வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, விதியை உங்களுடைய மதியால் வெல்ல வேண்டுமா? உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டுமா? இந்த பதிவை கண்டிப்பா ஃபுல்லா பாருங்க. ஒரு நாள் நீங்கள் கோடீஸ்வரனாகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். எப்படி, எந்த வழியில், எந்த வயதில், எந்த துறையில் அப்படின்றத விரிவா விளக்கமா நம்ம பார்க்க போறோம். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில கஷ்டமும் விபத்துகளும் நஷ்டமும் எதிர்பாராத விரைய செலவுகளும் எப்படி திடீர்னு வருதோ அப்படித்தான் அதிர்ஷ்டமும் யோகமும் லாபமும் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல மற்ற ராசி இருக்கு எல்லாருமே தொடர்ந்து பதிவுகள் வந்துகிட்டே இருக்கும். ஸோ சேனல்ல ஃபுல்லா பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. விருச்சிகத்தில் பிறந்த நண்பர்களே, விடாமுயற்சிக்கு ஒரு ராசியை சொல்லணும்னா அதுல முதல்ல வரக்கூடியது viruchiga rasi தான். இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் செவ்வாய். அதனால துணிந்து எந்த ஒரு காரியத்தையும் செயலையும் சொல்லையும் சொல்லக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு யானைக்கும் அடிசருக்கும் என்று சொல்வார்கள். அதன் வழியில உங்களுடைய விருச்சிக ராசிக்கு அதிபதியான செவ்வாய் 9ஆம் வீடான கடகத்துலதான் பலம் இழப்பார், நீசமடைவார். ஸோ உங்களுடைய முன்னேற்றத்திலும் தடை எங்கே இருக்கு அப்படின்னா, உங்களை விட வயது மூத்தவர்கள், மேல் அதிகாரிகள், மேல் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க, அவர்கள் செய்யும் சிறிய தவறுகளை நீங்கள் பொறுத்து கொள்ள முடியாமல் நீங்கள் செய்யக்கூடிய கோபமான செயல்கள். ஸோ அந்த கோபத்தினாலதான் பல இடத்துல உங்களோட முன்னேற்றங்களும் பதவி வாய்ப்புகளும் பறிக்கப்பட்டிருக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமையும் வாய்ப்புகளும் லாபமும் கிடைக்காம போயிருக்கும். ஸோ உங்களை விட மேல ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்களை எதிர்த்து நிற்கக்கூடிய தைரியம் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால தான் பல இடத்துல நீங்க தோல்வி பெறுவீங்க. சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு அதே செவ்வாய் உங்களை விருச்சிகத்திற்கு 3ஆம் வீடான மகரத்தில் உச்சம் அடைகிறார். ஸோ இடமாற்றம் அடிக்கடி ஏற்படும். தகவல் தொடர்பு விஷயத்துல மிகப்பெரிய ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். சரி, நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம்னா முருகனுடைய வழிபாடு அடிக்கடி பண்ண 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 உங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். முருகனுக்கு பாலாபிஷேகம் மெயினா செய்யணும். சரிங்க, பணவரவு கோடீஸ்வரன் சம்பந்தமான பதிவு எது அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஸோ அதைத்தான் நான் இப்போ சொல்ல போறேன். உங்களுடைய விருச்சிகத்திற்கு லாபஸ்தானம் தான் அந்த 11ஆம் வீடு. பொதுவாகவே பணவரவை குறிப்பது லாபஸ்தானம். அது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் 11ஆம் வீடு எதுன்னு பார்த்தா அது கன்னி. அந்த கன்னிக்கு அதிபதியான புதன் பகவான் கன்னியிலேயே உச்சமடைகிறார். ஸோ உங்களுடைய விருச்சிகத்திற்கு அது 11ஆம் வீடு அமைகிறதுனால மூத்த சகோதர சகோதரிகள் அவர்களை விட உங்களுடைய வளர்ச்சி ஒரு படி மேல் இருக்கும். உங்களுக்கு கூட பிறந்தவங்க மூத்தவங்களாக இருந்தா ரொம்ப ரொம்ப பெனிஃபிட். அதுவும் குறிப்பாக பெண்களாக இருக்கின்ற பொழுது அவர்களும் எதிர்பார்க்க நன்மை கிடைக்கும். அதே போல உங்களுடைய தொழில் துறைகள் ஒன்று கல்வி பேஸ் பண்ணி கல்வி கோச்சிங் சென்டர், கல்வி டீச்சிங் லைன்ல இருந்தா, மற்றும் பத்திர அலுவலகங்களை வேலை கிடைக்கிறதுக்கும், கலெக்டர் ஆஃபீஸில் வேலை கிடைக்கிறதுக்கும், மற்றும் ஆசிரியர் துறையில வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது.
மேலும் முக்கியமாக ரியல் எஸ்டேட் சம்பந்தமான வியாபாரம், சொந்த தொழில் தொடங்கி அதில் மிகப்பெரிய வெற்றி பெறுவது போன்ற விஷயத்தை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் வாக்கு விஷயம், மார்க்கெட்டிங் சம்பந்தமான வியாபாரம், டிரான்ஸ்போர்ட், டிராவல் மற்றும் போஸ்ட் ஆபீஸ், இபி லைனில் மற்றும் எலக்ட்ரானிக்கல் சம்பந்தமான டிபார்ட்மெண்ட், சிவில் சம்பந்தமான ஒர்க்கு அல்லது தொழில், கட்டுமான சம்பந்த தொழில்துறைகள். ஸோ ஆக மொத்தம் இந்த துறைகளில் நீங்கள் காலடி எடுத்து வைக்கும் பொழுது அந்த துறைகளில் ஒரு நாளாவது பெரிய கான்ட்ராக்ட், பெரிய லாபம், பெரிய முன்னேற்றம் கிடைத்து நீங்கள் கோடீஸ்வரனாகிற அளவுக்கு செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். மிக முக்கியமாக இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு லாட்ரி டிக்கெட் அடிக்கிறதுக்கு யோகம் இருக்குது. மேலும் ட்ரேடிங்லேயோ அல்லது ஷேர் மார்க்கெட்லேயோ ஒரு பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதில் நம்பி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதே புதன் பகவான் ஐந்தாம் வீடான மீனத்தில் நீசம் அடைகிறார். காதலாலும் உங்களுடைய பிள்ளைகளாலும் சில இடத்துல பெரிய பிரச்சனை, பெரிய விரைய செலவுகள் வரலாம். கொஞ்சம் அதில் மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். மேலும் இது எப்பங்க வரும் அப்படின்ட்டா, உங்களுக்கு இந்த ஒரு நாள் கோடி சொன்னக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்பு எப்போ கிடைக்கும்னா, புதன் திசை அல்லது புதன் புத்தி காலகட்டங்களில் அல்லது சுக்கிர திசை அல்லது சுக்கிர புத்தி காலகட்டங்களில் இந்த மாதிரியான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. மேலும் வயது என்று எடுத்துக்கொண்டால் விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் 26 வயது மற்றும் 32 வயது மற்றும் 39 வயது, இதற்கு அடுத்தபடியாக 45 வயது மற்றும் 52 வயது, இந்த வயது காலகட்டங்களில் உங்களுக்கு கூடி சொன்னக்கூடிய அதிர்ஷ்டம் கிடைக்கும். அந்த வாய்ப்பு பயன்படுத்திங்க. மேலும் தெய்வ வழிபாடுகள் என்று எடுத்துக்கொண்டால் கண்டிப்பாக திருவெண்காடு சென்று புதனை வணங்குவது, ஸ்ரீரங்கம் அடிக்கடி சென்று வருவது மிகப்பெரிய ஒரு நல்லதை, ஒரு யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த வழிபாட்டை பண்ணிக்கங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய முதல் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்குரிய பதிவை பார்த்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது நிற்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.